ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் கோயிலில் நேற்று பௌர்ணமி இல்லையா, அண்ணா அபிஷேகம் பௌர்ணமி எல்லாம் வந்தங்காட்டிக்கு நம்ம கனகம்பட்டி சித்தர் அங்கேருந்து வந்திருந்தாங்க. ஆமாங்க, கனகம்பட்டி சித்தர் கோயிலேருந்து வந்து எங்களுக்கு உபதேசம் அதெல்லாம் சொல்லி நாங்கள் விளக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அவங்க இதுக்கு கேட்கறக்கு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானம் போட்டாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. தக்காளி சாப்பாடு நிறையாவே போட்டாங்க. இந்த கேசரி வந்து நாங்கள் கோயிலில் செஞ்சது. ஆமாங்க, அன்னதானம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா பெரிய குண்டால செஞ்சு எடுத்துருவோம். இல்லைங்காமல் வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி ஒருத்தருக்கு 2-3 தட்டு 4-5 தட்டும் கூட வாங்கிட்டு போனாங்க. ஆமாங்க, கனகம்பட்டி சித்தர் அங்கேருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த மாதிரி வந்து எங்கள் கோயிலில் எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுத்தி 2 நாளாக பேசினாங்க. மழை வேறு வந்துருச்சு, இல்லாட்டி எல்லோரும் கொஞ்ச நேரம் இருந்திருப்பாங்க. அன்னதானம் கொடுத்த அனைவருக்குமே நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி. எங்கள் கோயிலில் இந்த மாதிரி அடிக்கடிக்கு நடக்கணும், எல்லோரும் வரணும். ஆமாங்க, இது எங்கள் கோயில். எங்கள் கோயிலுன்னா நான் போகிற கோயில் தாங்க, என் சொந்த கோயில் நினச்சிக்காதீங்க, நான் எப்போவுமே போகிற கோயில் தான். ஆமாங்க, எங்கள் ஏரியா சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகரில் இருக்குது. சாந்த லிங்கேஸ்வரர் நேற்று பௌர்ணமி நடந்தது. இந்த கோயில் வந்து பஞ்சமுக பூங்குழலி காயத்ரி தேவி. அப்பப்போ நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோலாம் போடுவேன், பிரதோஷ வீடியோ போடுவேன், எல்லாமே போடுவேன். அது இந்த கோயிலில் தாங்க, என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே போவேன். இங்கே போயிட்டு தான் நான் எல்லாமே நிறைய உறவுகள் நிறைய சொந்தங்கள் கிடச்சிது இந்த கோயிலில் தான் நிஜமாலுமே. அதனால தான் டக்கு டக்குன்னு எங்கள் கோயில் எங்கள் கோயில்னு வருது, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது எங்கள் கோயிலுன்னு நான் ரெகுலராக போகிற கோயில் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள்லாம் யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் இந்த கோயிலுக்கு வாங்க. எல்லா பூஜையும் நடக்கும் அம்மனுக்கு. நம்ம பிரதோஷம், சனி பிரதோஷம், பௌர்ணமி விளக்கு பூஜை எல்லாமே நடக்குது. கண்டிப்பாக அனைவரும் கலந்துக்குங்கன்னு தான் சொல்லுவேன். எங்கள் ஏரியாவில் இருக்கீங்க, எப்போ வேணாலும் வரலாம். முருகன் எல்லா சாமியுமே இருக்குது. நம்ம பைரவர்லேருந்து முருகன், கருப்பராயன், விநாயகர்லேருந்து பெருமாள், நீங்கள் வந்தாலே தெரியும் எல்லா சாமியுமே இருக்குது. நான் ரெகுலராக போகிற கோயில் தான் இது. நேற்று போயிருந்தேன். நேற்று போய் ரொம்ப 2-3 மாதத்துக்கு அப்புறம் விளக்கு பூஜைக்கு கலந்துக்கிட்ட பௌர்ணமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கனகம்பட்டி சித்தர் கோயிலேருந்து வந்து எங்களுக்கு அன்னதானம் நிறைய பேசினாங்க, உட்காந்து கேட்டுட்டு எல்லோரும் இருந்தாங்க நிறையா. அப்புறம் அன்னதானம் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அனைவரும் பக்கத்தில் இருந்தால் வாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆமாங்க, கூட்டம் எப்போவுமே எங்கள் கோயிலில் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று அன்னதானம் பார்த்தது, அன்ன அபிஷேகம் கலந்துக்கிட்டது. அப்புறம் அன்னத்தை கலைக்கிறப்பவும் கூட இருந்தேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆவி பறக்க பறக்க தக்காளி சாப்பாடு வேறு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. வந்தவங்களுக்கெல்லாம் இல்லைங்காமல் கொடுத்தாங்க. அந்த கோயிலேருந்து வந்தவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த மாதிரி அப்பப்போ எங்கள் கோயிலுக்கு வந்து அன்னதானம் எல்லாமே பண்ணுங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இல்லைங்காமல் எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்காக, நிறைய நிறைய கொடுத்ததுக்காக அனைவருக்கும் நன்றி. கனகம்பட்டி சித்தர் கோயிலேருந்து வந்தவர்களுக்கு அனைவருக்கும்.